அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு 2026 ஒரு உறவால் U Turn ஆகும் வாழ்க்கை. இந்த கன்னி ராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையே தனிமை. உங்களுடைய தனிமை மாறும், இனிமை சேரும். மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில அன்பை எதிர்பார்த்து அந்த அன்பு கிடைக்கல, அந்த ஒரு நல்ல ஒரு நட்பு அல்லது ஒரு நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்றவங்களுக்கும், திருமண வாழ்க்கையில பிரிந்து தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எதிர்பாலினருடைய உறவு, ஒரு நட்பு ஏற்பட்டு அது உங்களுடைய வாழ்க்கை பாதையையே மாற்றும். இந்த 2026 மார்ச் மாசத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க கண்டகச்சனியோட வேலை தீவிரமா இருக்கும். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலையும் மார்ச் 6ஆம் தேதி 2026க்கு கும்பத்திலிருந்து சனி மீனத்துக்கு வருதுன்னு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருக்கு. அந்த காலகட்டத்துல கோவில் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி பூஜைகள் பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் சனி 7ஆம் இடத்துலதான் இருக்கு. கண்டகச்சனி 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இந்த 11ஆம் பாவகத்திலிருந்து குரு பகவான் 1/6/2026 அன்று உச்சமாக போறாரு. 1/6/2026க்கு. சோ ஏழுக்குரியவன் உச்சமாகும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகணும், மறுமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணத்திற்காக வரன் பார்க்கிறவங்களுக்கு மறுமணம் ஆகும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க. மேரேஜ் இன்னும் ஆகல அப்படின்றவங்க உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஆண்டாக 2026 இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய லைஃபை U Turn போட வைக்கும். அந்த வகையில வந்து நீங்க ஒரு தனிமை மாறி ஒரு மன அமைதியோட வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது முக்கியமா சில பேருக்கு நன்மையாகும், சில பேருக்கு பாதகத்தையுமே கொடுக்கும். இங்கதான் முக்கியமான ட்விஸ்டே. அதாவது மேரேஜ் ஆகல, அவங்க நீங்க ஒரு எதிர்பாலினரை சந்திக்கிறீங்க, காதல் ஆகுது, கசிந்துருகி கல்யாணம் ஆகுது, அது ஒரு பிரச்சனை கிடையாது. கல்யாண வாழ்க்கை நிம்மதியா இருக்கு. சில பேருக்கெல்லாம் நிம்மதியான வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு நிலை கரெக்டா போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்களுடைய லைஃபை குழப்புற மாதிரி ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினுடைய நட்போ உறவோ வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். இந்த 2026ல நீங்க சந்திக்கக்கூடிய நபர்களில் ஒருத்தர் உங்களை விரும்பலாம், அல்லது அவருடைய சப்போர்ட் கிடைக்கலாம். அது ஆணாக இருந்தா பெண், பெண்ணாக இருந்தா ஆண். ஆப்போசிட் ஜெண்டரால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன், ஆப்போசிட் ஜெண்டரோட மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். திருமணம் ஆனவங்க திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரியான உறவுகள் வருதுன்னா நீங்க அந்த உறவுல வந்து விழக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
அந்த உறவுல விழும்போது வாழ்க்கை வந்து U Turn அடிக்கும், வேற மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப லைஃப்ல வந்து பிரச்சனை வந்து உங்க லைஃப்ல வந்து போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அந்த உறவும் பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலகட்டத்தில் அது விலகி போயிடும். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து கவனமாக இருக்கணும் அந்த புதிய உறவு, புதிய ரிலேஷன்ஷிப் வர்றதுல. அதுதான் அங்க முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம். 2026 பொறுத்தவரையிலும் வேலை தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் இருக்கு, வருமானம் வரும். தேங்கி இருந்த தொழில் டென்ஷன், 10ல குரு இருந்ததுனால அப் டு உங்களுக்கு வந்து இப்ப கூட தொழில் டென்ஷன் இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, தொழில் மாற்று சிந்தனைகள் இருக்கும், வேற தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு, அல்லது இருக்கிற தொழிலை எப்படியாவது மாத்தணும், அதுல வருமானத்தை வர வைக்கணும்ன்ற போராட்டங்கள் இருக்கும். இப்ப குரு வந்து வக்கரமா இருக்கிறாரு மார்ச் வரலும். அதனால இந்த வக்கர குருவால உங்களுக்கு மார்ச் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலை மாத்துவீங்க, அல்லது சில பேர் வேலையை மாத்துவீங்க, சில பேருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைச்சி மூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு ஏப்ரல் மே இந்த 2 மாசமும் பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆவரேஜா கிராஜுவலா தான் இருக்கும். இந்த நேரத்திலையும் உங்களுக்கு வந்து வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த நேரத்துல வேலையை விடாம இருக்கிறது நல்லது. ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்க வேலை மாற்றம் அல்லது தொழில் மாற்றத்தை செய்றீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனோடயோ அல்லது லாபத்தை கொடுக்குற மாதிரியோ இருக்கும். இப்ப கூட மாத்தலாம். ஏன்னா வக்கரம் பெற்ற குருவால சில நன்மைகள் ஏற்படும் கன்னிராசிக்கு. அப் டு மார்ச் வரலும் நீங்க தொழில் மாற்றம் அல்லது புதிய வாய்ப்பு தேடுறீங்கனாலையும் கிடைக்கும். அகைன் வந்து நீங்க ஜூன் மாசத்துல இருந்து தான் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தொழில் மாத்தினாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி சேலரி ஹைக் ஆகுறது அல்லது ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்ல போய் உட்கார்றதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த வகையில வந்து உங்களுக்கு இந்த 1/6/2026 இருந்து வேலை தொழில லாபங்கள் வரும், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். அதே போல இந்த காலகட்டத்துல குறிப்பா மண் மனை சம்பந்தமான ஆதாயங்கள் ஏற்படும். கன்னிராசிக்கு 2024 சரி 2025மே ஒரு பிளாட் வாங்கியிருப்பீங்க. மேக்சிமம் சொல்றேன், சில பேர் வாங்காம இருந்திருப்பீங்க. இது வந்து நாம சொல்றது பொது பலன் தான். அவங்களுடைய ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்குன்னா அவங்க மேக்சிமம் ஒரு 70% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு பிளாட்டோ அல்லது ஒரு வீடோ வாங்கியிருப்பீங்க, அல்லது இஎம்ஐ போட்டாவது கடன் வாங்கியாவது வாங்கியிருப்பீங்க, அல்லது ஒரு நல்ல வீட்டுக்காவது வாடகை வீட்டுக்காவது ஒரு குடி போயிருப்பீங்க. மாற்றம் ஏற்பட்டிருக்கும், இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். 2026 பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். நிலம், ஜுவல்லரியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் வரும். அதை வந்து பயன்படுத்திங்க. ஏன்னா லாபங்கள் வர்றதுனால மேக்சிமம் நாலுக்குரியவனும் குரு பகவான் தான். நாலுக்குரியவன் குரு பகவான் உச்சமாகிறதுனால வீடு வாங்கலாம் இந்த காலகட்டத்திலையும். இன்னும் வாங்காதவங்க இந்த 2026 பயன்படுத்திங்க.
அல்லது ஒரு பிளாட்டாவது தன்னுடைய சந்ததியினருக்காக வாங்கி வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அது இந்த காலகட்டத்துல சாத்தியம் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. 2026ல ஆக்சுவலி கன்னிராசியை பொறுத்தவரை நிலம் சொத்து தொடர்பாக ஆதாயங்கள் உண்டு. சில பேருக்கு பூர்வீக சொத்தை வித்துட்டு லாபங்கள் வரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா விற்க முடியாத சொத்து விற்கிறதுக்காக போராடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வித்து அதுல வரக்கூடிய ஆதாயம் உங்களுக்கு வேற ஒரு இடத்துல புதிய இடத்துல சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் 2026 பொறுத்தவரை நன்மை இருக்கு. தாய் வழி உறவுகள் ஆதரவு இருக்கும், தாயாரால் ஆதரவு, தாயாரின் உடல்நலம் நல்லா இருக்கும். வாகன வசதிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேர் கார் கூட வாங்குவீங்க, வீடு வாங்க முடியல என்னால, நான் இப்ப கார் வாங்குறேன்னா வாங்கலாம். சில பேர் பைக் வாங்கலாம். இந்த மாதிரி வண்டி, வாகனம், வீடு, நிலம், அதே போல கால்நடைகள் சம்பந்தமான ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ 11th ஹவுஸ்ல வந்து குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறது நல்ல பலன். ஜூன் மாசத்துல இருந்து இப்பவும் நல்ல பலன் தான் அப் டு மார்ச் வரலும். ஏப்ரல் மே இந்த 2 மாசமும் சில விஷயங்களை பொறுமையா இருக்கணும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை பிள்ளைகள் வகையில உங்களுக்கு ஆதாயங்கள் வரும், மகிழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு கோர்ஸ் நல்ல கோர்ஸ் கிடைச்சி நல்ல ஒரு மருத்துவம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் நீங்களும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்க கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய கோர்ஸே ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரியர்ஸ் வரலாம், ஒரு லம்சம் அமௌண்ட் வரும். நீங்க ஏற்கனவே போட்டு வச்சிருந்த எஃப்டி போன்றவை ஒரு மெச்சூர் ஆகி ஒரு நல்ல தொகை வரும். அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருங்க. அது மேக்சிமம் நான் சொன்ன மாதிரி நிலம், வீடு அல்லது ஜுவல்லரி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, அதை பண்ணுங்க, நல்லது. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு நிலை சாதாரணமா எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும், பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் வரும். வாழ்க்கை துணைவர் மூலமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்தோ அல்லது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ அந்த வகையில ஒன்னாவே இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுனால நல்லாதான் இருக்கும். ஆனா உங்களுடைய உறவை குலைக்கிற மாதிரியோ அல்லது குழப்பத்தில் ஆழ்த்துற மாதிரியோ சில எதிர்பாலினர் உறவும் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுல நீங்க கவனமா இருங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எதிர்பாலினர் உறவு வருதுன்னா அது காதலாகி ஜாதக பொருத்தமும் கரெக்டா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல தனியா இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, நான் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவங்க அல்லது விடோவரா இருக்கிறேன், தனியா இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு எதிர்பாலினர் உறவு வருதுன்னா அவர் நல்ல பர்சனா இருந்தா அந்த உறவை மெயின்டைன் பண்ணலாம், அதுவும் தப்பு கிடையாது. அதே போல இந்த சனி ஏழாம் இடத்துல இருந்து இந்த கண்டக சனி உங்களுக்கு வந்து பயணங்கள் அலைச்சல்களை கொடுக்கும். அதே போல நீங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள் சில பேர் உங்களுக்கு டென்ஷன் படுத்துவாங்க, நண்பர்கள், உடன் பணிபுரிவுங்க, அதே போல ஈவன் ஆப்போசிட் ஜெண்டர் இவங்களும் உங்களை கொஞ்சம் டென்ஷன் படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நபர்களால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஒரு சந்திக்கிறீங்க, ஒரு காரியம் ஆகணும், நீங்க போய் மீட் பண்றீங்கன்னா உங்களை ஃபர்ஸ்ட் டென்ஷன் படுத்திக்கிட்டு தான் அப்புறம் தான் அவங்களால காரியமும் ஆகும்.
அதே போல உங்களுக்கு டென்ஷன் ஆகும். மேலும் வந்து இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துலயும் கேது 12ல தான் இருக்கு. ஏறத்தாழ 2026 டிசம்பர் 8ஆம் தேதி வரலும் ராகு கேது இதே பொசிஷன்ல தான் இருக்கும். அந்த வகையில உங்களுக்கு பல பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் இந்த ராகு உங்களை ஜெயிக்க வைப்பாரு. சோ வேலை இல்லை அப்படின்னு உட்கார முடியாது, நீங்க இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவாரு. அதே போல வழக்குகள் இருக்குன்னாக்க வழக்குகள் சாதகமாக இருக்கும், உங்களுக்கு பாசிட்டிவா திரும்பும். எதிரிகள் எதிர்ப்புகள் அடங்கும். உங்களை பார்த்து பொறாமப்பட்டு உங்களுக்கு குடைச்சல் கொடுக்க நினைக்கிறவங்க தானாகவே காணாமல் போய்விடுவார்கள். 12ஆம் பாவகத்துல கேது இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு தொலைதூர பயணங்கள் சாத்தியம் உண்டு. சில பேருக்கு தூக்கமின்மையும் இருக்கும். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். அண்ணாமலையார் சிவபெருமானை வழிபாடு செய்து இந்த வருஷத்தை பொறுத்தவரை அண்ணாமலையார் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு பல ஏற்றத்தை கொடுக்கும், பல தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கும். தொடர்ந்து நீங்க முடிந்தால் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வாங்க, அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க குறிப்பா எந்தெந்த தொழில இருக்கிறவங்களும் நல்லா பூம் ஆகும், பெஸ்டா இருக்கும் அப்படின்னாக்க ஐடி, கம்ப்யூட்டர், அதே போல மீடியா சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு, மேலும் விவசாயம் சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறை, உணவு சம்பந்தமான துறைகள் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வோட ஜூன் மாசத்துக்கு மேல ஒரு இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட வேலை ஒண்ணு ஜூன் மாசத்துல இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப் டு மார்ச்சுக்குள்ளேயும் வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு ஜூன் மாசத்துல இருந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணிக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னாக அரசு பணி கிடைக்கிறதுக்கும் உண்டு. உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்தாக கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். அது மேக்சிமம் உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, நம்ம எடுத்த உடனே எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றோம். ஆனா முடியும் போது எனக்கு இது நடக்கல அது நடக்கலன்னு நம்ம ஃபீல் பண்றது இருக்கும். எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. ஒரு வருஷத்தை தொடங்கும் போதே நெகட்டிவா சொல்லாம பாசிட்டிவாவும் சொல்றோம். ஆனா மேக்சிமம் நான் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்துதான் இதுல சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் உங்க ஜாதகமும் பேசும். இது வந்து ஒரு பொது பலன் தான். இது ஒரு 10% தான். 90% வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிராப்தங்கள், அதை எதிரொலிக்கக்கூடிய தசாபுக்திகள், அதன் அடிப்படையிலேயே நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம கொடுப்பனை என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். நமக்கு 2 தாரம் ஆகணும்னா ஆகும், இல்ல முதல் தாரத்தோட தான் கடைசி வரலும் வாழணும்னா அப்படி ஆகும். வேலையில இருக்கணும்னா வேலையில தான் இருப்போம். அரசு பணி கிடைக்கணும்னா அரசு பணிக்கு போவோம். இல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருப்போம்னா பிசினஸ் பண்ணுவோம். ஸோ லைஃப்ல நம்ம வந்து சாதாரணமா இருக்கிறதோ கோடீஸ்வரனா வாழ்றதோ நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கானோ அதுதான், அதை பேஸ் பண்ணி தான் இந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில இந்த 2026 வந்து ஜூன்ல இருந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. அப் டு மே மாசம் முடிகிற வரலும் சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாவே இருங்க. புதிய உறவுகள்ல கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. மேரிடு பர்சன் சொல்ற இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.